உங்களுக்கு இன்னும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்க. கலெக்டர் ஆஃபீஸ்ல குடியேறதுனா கூட யாரும் இல்ல சொல்றேன் நான். நீங்க வேற என்ன பிரஷரைஸ் பண்ணணும்? நாங்க எங்க தரப்பு நூற்றுக்கணக்கான பேருந்துகள், பல்லாயிரக்கணக்கான போக்கு போக்குவரத்து பயணிகள் வந்து போகக்கூடிய மிக முக்கியமான இடம் சேலம் மத்திய பேருந்து நிலையம். ஒரு நாளைக்கு லட்சம் பேர் வந்துட்டு போறாங்க. இந்த பேருந்து நிலையத்துக்கு மிக அருகில ஒரே பகுதியில், அதாவது இரநூறு மீட்டர் தொலைவில் அஞ்சு மதுக்கடை. இந்த அஞ்சு மதுக்கடைக்கு வரக்கூடிய மதுப்பிரியர்கள்னால பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ஏராளமான முகஞ்சுளிக்கும் சம்பவம் நடக்குது. போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது. இங்கே குடிக்கிறவங்க குடிச்சிட்டு இங்கே மயங்கி விழுந்தா பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் மயங்கி அங்கங்கே கிடப்பாங்க. அவங்க செல்போனை காணோம், கழுத்தில் போட்டிருக்கிற செயினை காணா போகுது, பைய பிடிங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ இதை இந்த மதுப்பிரியர்கள்ட்டிருந்து திருடுறதுக்காகவே ஒரு திருட்டு கும்பலும் இங்கே இருக்குது. ஆக இப்படி பிர பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னால் மதுக்கடையை அப்புறப்படுத்துறத தவிர ஒரு வழியே கிடையாது. ஆகவே பல முறை அதிகாரிகிட்ட முறையிட்டுட்டோம், வழியே இல்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆகவே போராட்டம் நடத்துறதுக்கு வந்தோம். ஒவ்வொரு முறையும் அதிகாரிகள் முப்பது நாள் டைம் கொடு, முப்பது நாள் டைம் கொடுங்கிறாங்க. ஆகவே இந்த தடவை உறுதியாக சொல்லியிருக்கிறோம், ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே இந்த மதுக்கடையை மூணு மதுக்கடையை அப்புறப்படுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நடத்தலை அப்படின்னு சொன்னால் ஜூன் முப்பது அன்னைக்கு மதுக்கடைக்கு பூட்டு போடும் போராட்டம் நடத்துகிறோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறோம். ஆகவே அரசு, மாவட்ட ஆட்சியர் போர்க்கால அடிப்படையில் தலையிட்டு இந்த மூணு மதுக்கடையை குறைக்கணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. உங்களுக்கு இன்னும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்க. கலெக்டர் ஆஃபீஸில் குடியேறதுனா கூட யாரும் இல்லை சொல்றேன் நான். நீங்க வேற என்ன ப்ரெஷரைஸ் பண்ணணும் நாங்க எங்க தரப்புல? நீங்க அதான் எங்க நிலைமையை நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்களா? தினசரி பொம்பளை பிள்ளைங்க போக முடியலங்க, நீங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க
போராட்டம் இது போராட்டம். சேலம் மத்திய பேருந்து நிலையத்தில் ஐந்து மதுக்கடைகள் எதற்காக? விடமாட்டோம், விடமாட்டோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒருபோதும்.
என்ன சென்ட் வாசனை தூக்குது?
எங்க?
இங்கதான்.
நம்மளாம்
சார் உங்களை கேட்க.
ஃபிக்ஸ் பண்ணாம நீங்க வந்து சொன்னீங்கன்னா அப்புறம் நான் எப்படி போறது?
அடுத்து சார் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிட்டா நெக்ஸ்ட் நம்ம பேசிக்கலாம் சார். நான் அதுக்குள்ள பண்ண சப்போஸ் பண்ண முடியாத ஒரு சூழல் வந்துச்சுன்னா கூட பேசுவோம். ஏன்னா நம்ம நம்மளாம் டிலே இருக்கக்கூடாது. நம்மளாம் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ண சார். இல்ல, நீங்க மேல அனுப்பிச்சு வேலை அனுப்பிச்சு சொல்லுங்க. நீங்க ஒரு டைம் பவுண்டட் பண்ணிடலாம்.
சார், ஒரு வாரத்தில் கடையெல்லாம் அடைச்சிருக்கிறோம் சார். உங்க கையில இருக்குது, எங்க கையில இருக்குது. நான் இப்பயும் சொல்றேன், கடையை காலி பண்ற வரைக்கும் இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போக மாட்டேன்னா நீங்க நான் சொல்ல எழுதிக்கிறீங்களா? ஒரு வாரத்துல பண்றேன், மூணு நாளத்து பண்றீங்களா பாருங்களா? இங்கே உட்காந்துக்கிறேன் நான் பண்ண. ஆகவே அதை அவங்களுக்கு சுட்டி காமிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த போராட்டத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்பயும் அவங்க என்ன பேச்சுவார்த்தையில முதல் ரவுண்ட்ல என்ன சொன்னாங்க, தொண்ணூறு நாள் கேட்டாங்க, நம்ம ஒத்துக்கல. ஆகவே வரக்கூடிய ஜூன் மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள இந்த கடையை வந்து அப்புறப்படுத்தல அப்படின்னு சொன்னா அதே முப்பதாம் தேதி நாம இங்க வந்து இந்த கடைகளுக்கு, நான் ஏதோ சும்மா வீராப்புக்காக பேசல, உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு, வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கட்டாயம் நாங்க சொன்னா சொன்ன மாதிரி நடந்துக்குவோம். அது எதுவா இருந்தாலும் முப்பதாம் தேதி கடை திறக்கிற மாதிரி இருந்தால் இந்த மூணு கடைக்கும் பூட்டு போடுறதை தவிர வேற வழியே கிடையாது. கட்டாயம் பூட்டு போடும் போராட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல, பல அமைப்புகளையும் இணைத்துக் கொண்டு நடத்தும் என்கிற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய காத்திருப்பு போராட்டத்தை ஜூன் முப்பது வரைக்கும் ஒத்திவைக்கிறோம் என்கிற அந்த உறுதியை நாங்கள் அதிகாரிகளுடைய உறுதியை ஏற்றுக்கொண்டு.